ஏண்டி இந்த நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் வந்து மனிதர்கள்லாம் பொதுவானதுடி.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
தண்ணியை விற்கிறவன்னா கடைசியில தண்ணி இல்லாம சாவாண்டி.
ரவி, நம்மளுக்கு இது கிடைக்கிறது.
இலவச தண்ணிய இந்த மாதிரி கேன்ல புடிச்சு குடிக்கிறதும் தப்பு. முதல்ல இந்த கேனை பார்த்தாலே நோய் வந்து சாவ முடியும் நம்ம.
ஏன் நீ கேனை பாக்குற? அதுக்குள்ள இருக்க தண்ணிய பாரு.
நான் கேனைய தான் பாக்குறேன்.
யாரோட கேனன்ற?
ஏ கேனைய ஒண்ணு இல்லப்பா, கேனை பாக்குறேன்னு சொன்னேன்.
சார் ஒரு கேன.
கேனை பாக்குறேன்னு தான் சொன்னேன்.
வேண்டாம், வாய் அடக்கு. போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஏய் எருமை மாடு, அது ஏன் தூக்கி போடுற?
இந்த வேலையாவது உருப்படியா செய். எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன் வீட்டுல. தண்ணி கூட எடுத்துட்டு வர மாட்டியா?
ஏய் ஏன் எடுத்து வந்ததே கிடையாது உனக்கு? ஏன் அது பொறுமையா சொல்லு.
பொறுமையெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது. சும்மா எப்ப பார்த்தாலும் கால் மேல காலை போட்டுக்கின்னு அப்படியே சேர்ல ஒய்யாரமா படுத்துட்டு இருக்க. வேற என்ன செய்யற சொல்லு?
தலைவலி எனக்கு.
எனக்கு தான் தலைவலி.
கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு, தலைவலிக்குது, பல்லு வலிக்குது எனக்கு.
போய் தண்ணி எடுத்துட்டு வா. சுத்தமா தண்ணி கிடையாது வீட்டுல.
எடு கேன.
தண்டச்சோறுங்கிறவன் எப்பயுமே திமிரா தான் இருக்கணும். தண்டச்சோறு குனிஞ்சா கும்மிடுவாங்க.
எடு கேன.
யாருடா கேனன்ற?
கேன இல்லடி, கேன் எடுன்னு சொன்னேன். கேன் எடு.
ஏன் அதை கூட குனிஞ்சு எடுக்க மாட்டியா?
முடியல, குனிஞ்சா தலை சுத்துது.
வாய் மட்டும் நீளுது, அது மட்டும் முடியுதா?
கேன எடு கேனன்னு சொன்னேன்.
நக்கல்யா அவனுக்கு.
குடு.
இந்த கேனாலே அடிச்சு சாவடிச்சிரும் பாத்துக்கோ.
என்னடி கேன் இது?
Plastic can.
சொம்பு அடி வாங்கி போயிருக்கு. ஏய் இந்த கேன்ல அடி தண்ணி புடிச்சு குடிக்கிறீங்க?
வேற எதுல குடிக்க சொல்ற?
இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஸ்கேம் தெரியுமா இது?
இதுல என்னடா ஸ்கேம்?
தண்ணியை விக்கிறது. ஏண்டி இந்த நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்கள் வந்து மனிதர்கள்லாம் பொதுவானதுடி.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
தண்ணியை விக்கிறவன்னா கடைசியில தண்ணி இல்லாம சாவாண்டி.
என்னடா நான் இப்ப தண்ணி தானே எடுத்துட்டு வர சொன்னேன், அதுல தண்ணி எது விக்கிறவனா தண்ணி?
எங்க ஊர்ல எல்லாம் குளம், குட்டை, கம்மை போற ஆத்துல போய் தண்ணி புடிச்சிட்டு வந்து குடிப்போம். அந்த தண்ணி குடிச்ச வரைக்கும் எந்த நோயும் கிடையாது.
குடிச்சு பாரு.
இந்த தண்ணி கேன்ல குடிச்சு குடிச்சு கிட்னில கல்லு தாண்டி வந்தது மிச்சம்.
வேற என்ன பண்றது? இப்ப அந்த நிலைமைக்கு தானே வந்துருச்சு. ஆ, குழாயில தண்ணி வருதா நமக்கு?
இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும். ரத்த பூமி.
சொல்லு.
அது அரசாங்க தப்பு. ஏன் தான் கேட்டுட்டு இருக்க? சொல்லு சொல்லுன்னா நானா போயிட்டு பைப் போட்டு வாயை வச்சு உரிய முடியும் தண்ணி வரலன்ட்டு.
நானே அந்த கடுப்புல
இந்த கேனை பார்த்தாலே வாந்தி வருது அடி. இந்த கேன்ல கழுவானுங்களா இல்லையா அவனுங்க?
நான் தான் போய் பார்க்கணும்.
கேன் மட்டும் ஒரு கேனுக்கு நாற்பது ரூபா வாங்குறானுங்க.
ரவி, நம்மளுக்கு இது கிடைக்கிறது.
இலவச தண்ணிய இந்த மாதிரி கேன்ல புடிச்சு குடிக்கிறதும் தப்பு. முதல்ல இந்த கேனை பார்த்தாலே நோய் வந்து சாவ முடியும் நம்ம.
ஏன் நீ கேனை பாக்குற? அதுக்குள்ள இருக்க தண்ணிய பாரு.
நான் கேனைய தான் பாக்குறேன்.
யாரோட கேனன்ற?
ஏ கேனைய ஒண்ணு இல்லப்பா, கேனை பாக்குறேன்னு சொன்னேன்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய்,
ரவி வேண்டாம், வாய் அடக்கு.
கேன பாக்குறேன்னு தான் சொன்னேன். சரி உன்னை திட்டலம்மா, இந்த மாதிரி கேன் தண்ணி எல்லாம் வாங்கி குடிக்காதீங்கன்ற நானு.
பேசாக்கல என்ன திட்டாத. சரி, வேற எங்க இருக்கு தண்ணி? ஆ, போர்ல உப்பா வருதுடா தண்ணி.
போர் தண்ணி அடிச்சு குடிங்க.
போர்ல கூட எங்க தண்ணி இருக்கு? எல்லாம் பாறை உள்ள போயிடுச்சே.
அப்படி உப்பா வந்த தண்ணி குடிச்சு கூட சூடு சொரண இல்லாம இருக்கீங்களே நீங்க.
யாருக்கு சூடு சொரண இல்ல?
உன்னையே சொல்லடா ராஜாத்தி.
சாவடிச்சிரும் உன்னையும் நானு. வேற வழி இல்லாம தான் அதை குடிக்கிறோம். வேற என்ன பண்றது?
ராதா, நம்ம தண்ணிகள்லாம் குடிச்சா கிட்னில கல்லு வரும் ராதா.
கிட்னில கண்ணு வரு கல்லு வருதா?
ஆமா ஆமா, சொன்னா கேளு.
சரி, அதுக்கு என்ன பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்றதுக்கு?
அதுக்கு நம்ம போர் தண்ணியே கொண்டாந்து சூடு பண்ணி காய்ச்சி அதை ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அப்படியா?
ஆமா.
சரி, போ போர் போடு. ஒரு லட்ச ரூபாய் ஆகும் போர் போட.
என்ன ராதா இப்படி பேசுற?
என்ன அப்படி வந்தா இப்படி பேசுறேன்ற?
நான் உன் நல்லதுதான் பேசுறேன், உன் கிட்னியை காப்பாத்தணும் தான் பேசிட்டு இருக்கேன் நானு. என்கிட்டயே வந்து சொல்றியா ராதா இப்படி?
போதும் போதும். ஏதோ இந்த தண்ணி குடிக்கிறதுனால தான் எனக்கு காப்பாத்திட்டு இருக்க மாதிரி தோணுது.
அந்த தண்ணியை விடு. இந்த மாதிரி கேன்லாம் வந்து வெயில்ல வச்சு மூணு நாளைக்கு காய விட்டு அதுல உள்ள பபுள் பபுள்ஸா வந்து அந்த தண்ணியை உனக்கு குடிக்கிற நோய் அது. இந்த பிளாஸ்டிக்லாம் அந்த தண்ணியில இறங்கும்.
ஏண்டா இதுதான்டா எல்லாருமே இப்ப குடிச்சிட்டு இருக்காங்க. காலம் மாற மாற நம்ம மாறிட்டு போறோம்.
அதான் அதான் ஆயுசு காலம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. எங்க தாத்தாலாம் தொண்ணூத்தி ஆறு வயசு வரைக்கும் தடியை பிடிச்சி நடந்து போவார் ரோட்ல. இப்ப நாற்பது வயசுல புட்டுக்கிறாங்க எல்லாம்.
அதுக்கு இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இயற்கை கூட மட்டும் விளையாடவே கூடாது, எது கூட வேணா விளையாடலாம். ஆளானப்பட்ட அமெரிக்காவே ஒரு புயல் வந்தா நாசமா போயிடும்.
ஐயோ, அற சொல்லா சொல்றானே.
ஒரு
புரியுதா? வல்லரசு நாடா இருந்தாலும் டல்லரசு ஆயிடும் அந்த இடம்.
ஒரு கேன் தண்ணி எடுத்துன்னு வரது சொல்றது நாசமா போயிடும் கீசமா போயிடும் சொல்லிட்டு இருக்க நீ.
எனக்கு தேவையில்லை, நான் போர் தண்ணியே குடிச்சிக்கிறேன், நீ ஒன்னா கேன் தண்ணி ஒன்னா போய் எடுத்து வந்து குடி போ.
ஏ, போர் தண்ணி நல்லா இல்லடா, உப்பு கறிக்குதுடா. என்னடா பண்ண சொல்ற? இப்ப எனக்கு தண்ணி தாகமா இருக்கு.
நீ எல்லாம் வந்து வந்து பாரு, பாலைவனத்துல எல்லாம் ஒட்டகம் முப்பது நாளைக்கு தண்ணியே குடிக்காதான். நீ இப்ப ஒட்டகம் மாதிரி மாறிடு இப்போ,
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
சரியா? ஓ, என்னைய பார்த்தா தண்ணி கேன் போடுற வர மாதிரி இருக்கா?
ஏய், எது இதெல்லாம் கஞ்சி தானே பண்ண போடுற மாதிரி சொல்லலையே. தண்ணி தானே எத்தனை வர சொல்றேன்னு கேன் போடுறோன்னு சொன்னேன் அவன நானே.
இந்த மாதிரி இந்த ரவிராஜ் தண்ணி எடுத்துட்டு வர மாட்டான், தண்ணி அடிச்சோன்னா வருவான்.
அதை மட்டும் எப்படி அடிக்க தெரியுது உனக்கு?
சரி, இப்ப என்ன தண்ணி எடுத்துட்டு வரணும் அவ்வளவுதானே?
தண்ணி கொண்டு வாடா, எனக்கு தாகமா இருக்கு.
எடு கேன, கேன எடுன்னு சொன்னேன்.
ஆ ரவி, யாரு கேனன்ற ரவி?
ஏ ஒன்னைய சொல்லடி, கேன் எடுக்க சொன்னேன்டி. கேன எடு.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்தா போ, தண்ணி எடுத்துட்டு போ, கிளம்பு.
நாற்பது ரூபா குத்து பதினஞ்சு பதினா எத்தனை லிட்டர் இது?
இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறீங்களா? அநியாயம்டி. பெய்யற மழையை புடிச்சு அந்த தண்ணியை குடிச்சாலே சக்தி.
மினரல் மினரல் வாட்டர் இல்ல, நல்லா இறங்கணும்ல தொண்டையில,
மினரலா? எவன்டி சொன்னது இதெல்லாம் தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்லிட்டு?
அப்படிதான் சொல்றாங்க.
இது தாண்டி விஷமே,
இதுல ஆமாண்ணே, ஒரே குத்து மூக்குல ரத்தம் வந்துரும்.
என்ன விஷம்? விஷம்
பூமியில இருந்து வருது பாரு டைரக்டா. அது தாண்டி மனுஷனுக்கு நல்லது உடம்புக்கு.
பூமியில டைரக்டா எங்க வருது?
இதோ காவால வருது, புடிச்சு குடி.
ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுற. ஆனா ஒரு போர் போடல வீட்டுல, ஒரு குழாயில தண்ணி வர்ற, அதை போய் கேட்க துப்பு இல்ல உனக்கு. நீ பேசுற.
தானே நியாயமா நாலு வார்த்தை ஒருத்தன் பேசிட்டா போதுமே, உடனே அவனை திட்டுவீங்களே எல்லாம் சேர்ந்து.
இப்ப என்ன தேவையோ அதை பூர்த்தி செய். எனக்கு எனக்கு இப்ப தண்ணி வேணும் குடிக்கிறது.
குடி கேன கேன புடி சொன்னே, கேன புடி சொன்னே, கேன புடி.
யார் யார் நீ?